மூன்று சீரான நாணயங்கள் ஒரே நேரத்தில் சுண்டப்படுகின்றன. கிடைக்கும் தலைகளின் எண்ணிக்கைக்கான நிகழ்தகவு நிறை சார்பினை காண்க. ஸோ நம்ம வந்து என்னது மூணு காயினை வந்து என்னது டாஸ் பண்றோம். ஓகே, ஸோ நமக்கு இங்க வந்து என்னது எதற்கான நிறை சார்பு கேட்டிருக்கிறாங்க? கிடைக்கும் தலைகளின் எண்ணிக்கைக்கான நிகழ்தகவு நிறை சார்பு கேட்டிருக்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம் வந்துன்னா கூறுவெளி எழுதிக்கலாம். மூன்று சீரான நாணயங்கள் சுண்டுவதனால் இதை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் ஒரு ஷார்ட்கட் மெத்தட் சொல்றேன். நான் ஃபர்ஸ்ட் ஹெச்டி அப்படின்னு எழுதிக்கோங்க. இது வந்து என்னது ஃபர்ஸ்ட் காயினு. ஓகே, ஸோ ரெண்டாவது காயினுக்கு அது ஹெச்டி, அது ஹெச்டி. இப்போ மூணாவது காயினுக்கு இந்த ஹெச் இருக்கும்போது இங்கே ஹெச்டி, இங்கே டி இருக்கும்போது இங்கே ஹெச்டி, இங்கே ஹெச் இருக்கும்போது இங்கே ஹெச்டி, இங்கே டி இருக்கும்போது இங்கே ஹெச்டி. ஓகே, ஸோ இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா வந்து மொதல் காயின்ல ஹெட் இருக்கும்போது ரெண்டாவது காயின்ல ஹெட்டு டெய்ல் இருக்கலாம், ரெண்டாவது காயின்ல ஹெட்டு மொதல் காயின்ல ஹெட் இருக்கும்போது மூணாவது காயின்ல ஹெட்டு அல்லது டெய்ல் இருக்கலாம். ஸோ அதான் ரீசன். இப்போ நான் இதை எப்படி எழுதுறேன் அப்படின்னா இது மூணு ஹெச் ஹெச் ஹெச், அதுக்கப்புறம் ஹெச் ஹெச் டி, அதுக்கப்புறம் H T H, H T T, அப்புறம் T H H, T H T, அதுக்கப்புறம் T T H, T T T. So இந்த எட்டு உறுப்புகள் தான் என்னது நமக்கு மூன்று நாணயங்கள் சுண்டுவதால் ஏற்படும் கூறுவெளி. ஸோ நான் இங்கே எக்ஸுங்கிறது எப்படி எடுத்துக்கிறேன் அப்படின்னா எக்ஸ் என்பது மூன்று நாணயங்கள் ஒரே நேரத்தில் சுண்டப்படும் போது கிடைக்கும் தலைகளின் எண்ணிக்கை என்க. ஓகே, ஸோ நம்ம கிட்ட என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா வந்துட்டு கிடைக்கும் தலைகளின் எண்ணிக்கைக்கான நிகழ்தகவு நிறை சார்பினை கேட்டிருக்கிறாங்க. ஸோ இப்போ என்னது எக்ஸுக்கான நிகழ்தகவு நிறை சார்பு கண்டுபிடிச்சா போதும். ஸோ மூணு காயினை சுண்டும் போது என்னென்ன பாசிபிலிட்டிஸ்லாம் இருக்குது? X is equal to zero அப்படிங்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. ஓகே, ஸோ அதாவது என்னது probability of x is equal to zero கண்டுபிடிக்கணும். ஸோ அதுக்கு என்னென்ன வாய்ப்பு இருக்குது? எக்ஸ் வந்து ஜீரோ வரணும்னு அர்த்தம், தலையே இல்லை அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்போ என்னது இந்த ஒரே ஒரு வாய்ப்பு மட்டும்தான் இருக்குது. ஸோ மொத்தம் வந்து என்னது நமக்கு இங்கே எட்டு இருக்குது. அதாவது இங்க இருந்து என்னது n of S is equal to எட்டு. ஸோ இங்கே என்னது ஒரே ஒரு வாய்ப்பு தான். ஸோ ஒன்று பை எட்டு இதுக்கான ப்ராபபிலிட்டி. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் நமக்கு என்னது எக்ஸ் is equal to ஒன்று, ஒரு தலை எப்போ கிடைக்கும்? ஓகே, ஸோ நமக்கு இங்கே வந்து என்னது இதுல ஒரு தலை இருக்குது, இதுல ஒரு தலை இருக்குது, இதுல ஒரு தலை இருக்குது. Okay, H T T T H T T T H. Okay, so நமக்கு இங்க என்னது மூணு வாய்ப்பு. ஸோ மூணு பை எட்டு அதுதான் அதற்கான நிகழ்தகவு. ஸோ இப்போ வந்து என்னது probability of x is equal to ரெண்டு பார்க்குறேன் நான். ரெண்டு தலை எப்படி இருக்கும்? ஓகே, ஸோ இது ஹெச்ஹெச்டி, இது ஹெச்டிஹெச், இது வந்து என்னது டிஹெச்ஹெச். ஸோ நமக்கு என்னது H H T H T H T H H. So இதுக்கு என்னது மூணு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால என்னது மூணு பை எட்டு. ஓகே, ஸோ நமக்கு probability of x is equal to three, மூணு தலை எப்படி கிடைக்கும்? ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்குது. So H H H. So this is equal to ஒன்று பை எட்டு. ஓகே, ஸோ நமக்கு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா வந்துட்டு நிகழ்தகவு நிறை சார்பு கேட்டிருக்கிறாங்க. ஸோ அதுக்கு நம்ம கட்டம் போட்டுக்கலாம். ஸோ இங்கே வந்து என்னது x is equal to small x, இது வந்து என்னது probability of x is equal to x. Okay, so இங்கே என்னது பூஜ்ஜியம் ஒன்று ரெண்டு மூணு. ஸோ இதுக்கு வந்து என்னது ஒன்று பை எட்டு, இதுக்கு வந்து என்னது மூணு பை எட்டு, இதுக்கு வந்து என்னது மூணு பை எட்டு, இதுக்கு வந்து என்னது ஒன்று பை எட்டு. ஸோ இதுதான் வந்து என்னது நிகழ்தகவு நிறை சார்பு. ஸோ இதே இதுக்கு வந்து நாம சார்பு வடிவம் கொடுக்கலாம். So f of x is equal to, அதாவது என்னது probability of x equal to x தான் என்னது நம்மளுடைய f of x. So probability of x is equal to x தான் என்னது நம்மளுடைய f of x. Okay, so இது வந்து என்னது ஒன்று பை எட்டு எப்போ எக்ஸ் is equal to பூஜ்ஜியம் மூணு, மூணு பை எட்டு எப்போ எக்ஸ் is equal to ஒன்று ரெண்டு, அவ்வளோதான். ஸோ இது வந்து என்னது என்னுடைய சார்பு வடிவம், இது வந்து என்னது அட்டவணை வடிவம். ஸோ இதை தான் கேட்டிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.